அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 5 நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. ஜாஃபர் அலி அல்லாஹ் அவர்கள் மதீனாவிற்கு வருகை வருவதை பற்றி இன்ஷா அல்லாஹ் என்று பார்ப்போம். நேற்று தான் நம்ம பார்த்தோம், கடைசியாக பார்த்தோம் ஜாஃபர் அலி அல்லாஹ் அவங்க முதல் முதலாக ஹிஜ்ரத் செஞ்சவங்க, ஜாஃபர் இப்னு அபி தாலிப். இப்போ அவங்க மீண்டும் ஹிஜ்ரத்தெல்லாம் முடிஞ்சு நப்சாஸ்ல மதினாவுக்கு வரும்போது மீண்டும் மதினாவுக்கு அவங்க வராங்க. அந்த சம்பவத்தை இன்ஷா அல்லாஹ் என்று பார்ப்போம். ஜாஃபர் அலி அல்லாஹ் மற்றும் அவர் மனைவி அஸ்மா பின் அமீஸ் ஆகியோர் 14 ஆண்டுகள் ஹபசாவில் வசித்த பின்பு ஹிஜ்ரி 7ஆம் ஆண்டு மதினா வந்தனர். அன்றுதான் அன்னலாரும் ஹைபரை வென்று மதினா வந்திருந்தனர். ஜாஃபர் அலி அல்லாஹ் அவர்களின் வருகையால் மட்டில்லா மகிழ்ச்சியடைந்த நபிகளார் அன்னலாரை நெஞ்சோடு ஆறத் தழுவி நெற்றியில் முத்தமிட்டு, எனக்கு ஏற்பட்டுள்ள மகிழ்ச்சி ஜாஃபரின் வருகையாலா அல்லது ஹைபரின் வெற்றியாலா என்று என்னால் சொல்ல முடியவில்லை என்றார்கள். இக்காலகட்டத்தில் ரோமாபுரி அரசன் 1,00,000 படையினரை முஸ்லீம்களை தாக்குவதற்காக அனுப்பியிருந்தான். இதை எதிர்கொள்வதற்காக 3000 பேர் கொண்ட முஸ்லீம் படையை ஜாஃபர் அலி அல்லாஹ் அவர்கள் உள்பட அன்னலார் அனுப்பினார்கள். பிறகு ரோமாபுரி அரசன் 1,00,000 படையினரை முஸ்லீம்கள் தாக்குவதற்காக அனுப்பியிருந்தான். இதை எதிர்கொள்வதற்காக 3000 பேர் கொண்ட முஸ்லீம் படையை ஜாஃபர் அலி அல்லாஹ் அவர்கள் உட்பட அன்னலார் அனுப்பி வைத்தார்கள். எண்ணிக்கையில் குறைவான முஸ்லீம் படையினர் அல்லாஹ்வின் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டிருந்ததால் வெற்றி பெற்றனர். அப்போது ஆரம்பிக்கும் முன்னர் ஜாஃபர் அலி அல்லாஹ் அவர்கள் சில கவிதைகளை பாடினார்கள். அதன் பொருளாவது, சுவனத்தின் அண்மையும் அதன் தூய்மையும் குளிர்ந்த மதுவும் எவ்வளவு இனிமையானது. ரோமை குறிவைத்துள்ளோம், அதன் அழிவு நிச்சயம், அது வழி தவறுகிறது, அதன் சந்ததியினர் விரைவில் அழிவர், மோதல் தொடங்கட்டும், அவர்களின் தலைகளை கொய்து எறிவோம். ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டில் நடைபெற்ற இந்த போரில் ஜாஃபர் அலி அல்லாஹ் அவர்கள் ஷஹீதானார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். பாருங்க சகோதரர்களே, இதில் கவனிக்கணும். அப்போ பாருங்கள், சஹாபாக்களுக்கு இயற்கையாகவே கலிமாவோட நிலைநாட்டல் ஷஹாதத்தில் தான் உறுதியாக இருந்திருக்காங்க. யோசிச்சு பாருங்களேன், 1,00,000 பேர் இருக்காங்க படை வீரர்களும் தெரியுது. நம்ம படையில் கூட்டிகிட்டு போனாங்க 3000 பேர் நல்லாவே தெரியுது. உலகத்துடைய பார்வையில் என்னது, தோத்துருவோன்னு தான் தெரியும். ஆனால் சஹாபாக்கள் போயிட்டாங்க.
இந்த படையில் போயிருக்காங்க. யார் இவங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மருமகன் ஜாஃபர் அலி அல்லாஹ் பின் அபி தாலிப் போகிறாங்க. இவங்களுக்கு அப்புறம் 3 படை தளபதி அதில் நியமிக்கப்பட்டிருப்பாங்க. ஒன்றன் பின் ஒன்றாக ஷஹீதாகும் போது தான் அல்லாஹ்வுடைய வாள் என்று சொல்லப்பட்ட ஹாலித் பின் வலீத் அலி அல்லாஹ் அங்கே பொறுப்புக்கு கைக்கு வருது. அந்த இடத்துல நப்சா சொல்லி தான் அமைச்சிருப்பாங்க, இந்த 3 படை வீரர்களில் அந்த தளபதிகளில் ஒருத்தவங்க பின் ஒருத்தவங்க மூத்தாயிட்டாங்கன்னா இந்த 3 நபருக்கு பிறகு நீங்கள் ஒருத்தவங்க தேர்ந்தெடுங்க. ஹாலித் பின் வலீத் அலி அல்லாஹ் அப்போ தான் இஸ்லாம் தழுவி வந்திருப்பாங்க. அப்போ அங்கே இருக்கிற ஒருத்தர் சொல்லுவார், நீங்கள் தான் இப்போதைக்கு இந்த சூழ்நிலை சமாளித்து எப்படி வெளியே வரணும்னு உங்களுக்கு தெரியும் என்பதாக. ஏன்னா 1,00,000 பேர் 3000 பேர்னு என்ன கணக்கு, என்ன கணக்கு நமக்கே இது புரியல. ஆனால் அந்த சஹாபி கையில் வந்தவொடனே ஹாலித் பின் வலீத் தலா பயங்கரமான ஒரு திட்டம் வகுத்து அப்படியே போர் செஞ்சுக்கிட்டே அரபு நாட்டுக்குள்ளே அப்படியே வருவாங்க. போர் அடிச்சுக்கிட்டு பின்னாடி மலை, இவங்களுக்கு முன்னாடி அரபு மலை. அப்புறம் எதுன்னு நினச்சிக்கோங்கன்னா இவங்க சூழ்ச்சி செய்கிறாங்களாட்டுக்கு அப்படியே கூட்டிகிட்டு போய் மலைக்கு பின்னாடி மொத்தம் அரபுமே அங்கே நின்றுட்டு இருக்கு. அங்கே நிற்கிறாங்க, எல்லாம் மதினால இருக்காங்க. இதான் தேசத்துடைய எல்லையில் நடக்குது. அதனால் நம்ம இதுக்கு மேலே போர் செஞ்சு போனால் அவங்க கையில் சிக்கிடுவோம்னு சொல்லிட்டு ஒரு விதமான பயத்தில் பின்வாங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படி ஒரு பயங்கரமான மதிநுட்பம் போர் திறமை கொண்டவங்க ஹாலித் பின் வலீத். அதான் ஆச்சரியமாக இருக்குது. தெரியும் 1,00,000 3000 எதுக்கணும்னா முடியும். ஆனால் அவங்களுடைய வார்த்தைகளை கவனிச்சிங்களா? நாங்கள் ரோமை குறி வச்சிட்டோம், ஆனால் அவங்களுக்கு வந்து நேர் வழி இல்லைன்னா அழிவு தான், தலைகளெல்லாம் உருளட்டணும். இப்படியெல்லாம் ஒரு ஆசை இன்றைக்கி வாலிபர்கள்ட்ட இருந்திருந்தா நம்மளோட நிலைமை இப்படி இருக்குமா? இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம். கிஸ்ரா ஆட்சி பற்றி அறிவித்தல். அதனால தான் சொல்கிறோம், நம்ம வந்து என்ன செய்யறதில்ல, படிக்கணும், அதிகமாக படிக்கணும். படிக்க படிக்க தான் நமக்கு நிறையா கல்வி ஞானம் எல்லாம் எல்லாத்துடைய பாதையும் விளக்குவான். கிஸ்ரா ஆட்சி பற்றி அறிவித்தல். அன்னலார் அனுப்பிய கடிதத்தை கிஸ்ராவின் மன்னன் கிழித்தெறிந்ததை கேள்விப்பட்ட அன்னலார் அவன் தனது நாட்டை துண்டு துண்டாக்கி விட்டான் என கூறினார்கள். அவ்வாறே நபிகளார் வாழ்ந்த காலத்திலேயே அந்நாடு சிதறி போனது. அன்னலாரின் முன்னறிவிப்பு உண்மை என நிரூபணமானது. பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் பக்கம் வந்திருங்கன்னு கடிதம் எழுதி அனுப்புனதை பாதுகாத்த அரசுகள் எல்லாம் பாதுகாத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்க, பத்திரமா வச்சுருக்காங்களா, அல்லாஹ் நாட்டை பத்திரமாக்கிட்டோம். யார் அதை துச்சமாக நினச்சி என்னடா ஒரு காட்டு அரபிங்க எனக்கு கடிதம் எழுதுறதான்னு சொல்லி யாரெல்லாம் கிழிச்செறிஞ்சாங்களோ அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்க. அதுபோல் எல்லாம் அந்த அது அவங்களுடைய அரசை எல்லாம் கிழிச்செறிஞ்சிட்டான். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. இது என்ன நடந்திருக்கும்னா, அவங்க பிள்ளைய ஆட்சிக்கு வரணும்னு ஆசைப்பட்டு அவங்க அப்பனுக்கு வசதி வச்சு கொண்டுருவார். இது தொடர்ந்து நடக்கும். அங்கே ரொம்ப குழப்பமாகி கடைசியில் ஒரு பெண்மணி கையில் ஆட்சியை கொடுப்பாங்க. அந்த அம்மாவால் இது பண்ண முடியாது, மொத்தமாக உடஞ்சி போயிடும். எத்தனை வருஷம், 1000 ஆண்டுகள் ஆட்சி செய்தவங்க.
ஒரு ஃபர்லை பற்றி குளிப்புக்காக தயமம் செய்தல். அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் நோயாளியாகவோ அல்லது பயணத்தில் இருந்தாலோ அல்லது மலம் கழித்து வந்தாலோ அல்லது பெண்களை உடலுறவு கொண்டிருந்தாலோ உங்களை சுத்தப்படுத்தி கொள்ள தண்ணீர் கிடைக்காவிட்டால் சுத்தமான மண்ணை நீங்கள் நாடுங்கள், அதாவது தயமம் செய்திருங்கள் என சூரா அல் மாஇதாவில் அல்லாஹ் கூறுகிறான். சரி, இதோட குறிப்பு 47ஆம் பக்கத்தில் இருக்கு. சரி, பக்கத்தில் பார்ப்போம். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. உணவின் விரிப்பை எடுக்க. உணவுக்கான விரிப்பை எடுக்கையில் அன்னலார் இந்த துவாவை ஓதினார்கள். அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி கைர மக்ஃபியின் வலா முவத்தஇன் வலா முஸ்தக்னன் அன்ஹு ரப்பனா. இதன் பொருளாவது, மிகுதியான தூய்மையான வளமான புகழ் யாவும் அல்லாஹ்வுக்கே, போதவில்லை என பொருட்படுத்தாமல் இதை விட்டு விடவில்லை எம் இறைவா. பாருங்க, தஸ்தர் எடுக்கும் போது ஓதுற துவா. அப்போ தஸ்தர் கட்டாயங்கிறது தெரியுது. எந்த வீட்டில் தஸ்தர் போட்டு சாப்பிட்றோமோ வறுமை வராது, கஷ்டம் ஏற்படாது, பரக்கத்து அந்த வீட்டில் நல்லா பரக்கத்து உங்களுக்கு தாராளமாக நீ கண் கூட பார்க்கலாம். இப்போதைக்கு தஸ்தர் இல்லை, ஒரு நியூஸ் பேப்பர் விரிச்சுன்னா சாப்பிட ஆரம்பிச்சிடணும். அப்புறமேல் எங்கேனாச்சும் நம்ம மார்க்கெட்டு பக்கம் போகிறோம், திருச்சிக்கு போகிறோம், இந்த நாமக்கலுக்கு போகிறோம்னா அந்த தஸ்தர் நம்ம வாங்கிட்டு வந்துடணும். அழகழகாக இப்போல்லாம் பூ போட்ட மாதிரி பழமெல்லாம் வச்ச மாதிரி தஸ்தர் இருக்குது. அந்த பழக்கத்தை கொண்டு வந்துடணும். இன்ஷா அல்லாஹ். நாமளும் கொண்டு வரணும், நம்மளை சுற்றி இருக்கிற உற்றார் உறவினர்களுக்கும் சொல்லணும். அப்போ அதை எடுக்கும் போது அந்த துவா ஓதணும், இன்னும் நமக்கு பரக்கத்து அதிகமாக அல்லாஹ் தருவான். ஏன்னா ஹம்து சொல்லணும் அந்த இடத்துல. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. மகள் மற்றும் சகோதரி. ஒருவருக்கு 3 மகள்களோ 3 சகோதரிகளோ அல்லது 2 மகள்களோ 2 சகோதரிகளோ இருந்து இவர் அவரிடம் மனம் கோணாமல் நடந்து அவர்களின் உரிமைகளில் அல்லாஹுக்கு அஞ்சுவாரானால் அவருக்கு நிச்சயம் சுவனம் உண்டு என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மிக அழகான ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸ். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. தீமையின் தண்டனை. அல்லாஹ் கூறுகிறான், எவர்கள் முஸ்லிம்களிடையே மானக்கேடான விஷயங்கள் பரவ வேண்டும் என விரும்புகிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக இம்மையிலும் மறுமையிலும் நோவினை செய்யும் வேதனையுண்டு. அல்லாஹ் யாவற்றையும் அறிகிறான், நீங்கள் அறிய மாட்டீர்கள் என சூரா நூரிலே அல்லாஹ் கூறுகிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகின் மாய தோற்றம். அல்லாஹ் கூறுகிறான், அவர்கள் இந்த உலக வாழ்விலிருந்து அதன் புறத்தோற்றத்தையே அறிகிறார்கள், ஆனால் அவர்கள் மறுமையை பற்றி அலட்சியமாக இருக்கிறார்கள் என சூரா ரூமிலே அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. நரகத்தின் பாம்பு. நரகத்தின் நீளமான கழுத்துடைய ஒட்டகை அளவிலான பாம்புகள் உள்ளன. அவற்றின் ஒன்று கொத்தினால் நரகவாசி அதன் கொடுமையை 40 ஆண்டுகள் வரை உணர்வார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் இப்படிப்பட்ட முசீபத்தை விட்டு நம்மளை காப்பாற்றணும்.
ஒன்பதாவது தலைப்பு நபிவழி மருத்துவம். கடுகின் பலன்கள். நபிசாஸ்லம் அவர்கள் கூறினார்கள், கடுகை உபயோகிங்கள், அல்லாஹ் அதில் எல்லா நோய்களுக்கான நிவாரணத்தையும் வைத்துள்ளான். கடுகை உபயோகிங்கள், அல்லாஹ் அதில் எல்லா நோய்க்கான நிவாரணத்தையும் வைத்துள்ளான். விளக்கம்: கடுகு எண்ணெய் முடிகளுக்கு வலுவளிக்கிறது, நரையை தடுக்கிறது, சருமத்தை மிருதுவாக்கிறது. பத்தாவது தலைப்பு அன்னலாரின் அறிவுரை. அல்லாஹ் கூறியதாக நபிசாஸ்லாம் அவர்கள் கூறுவதாவது, ஆதமின் மகனே, நீ என்னை வணங்கிட நேரத்தை ஒதுக்கிடு, உலகாசையை உனது உள்ளத்திலிருந்து நான் வெளியேற்றி வறுமையின் வாசலையும் அடைத்து விடுவேன். அவ்வாறு நீ செய்யாவிடில் உனக்கு ஓய்வில்லா வேலையும் வறுமையும் தந்திடுவேன் என அல்லாஹ் கூறுவதாக நப்சாசலம் அவர்கள் கூறுகிறார்கள். அபு ஹுரைரா ரலியல்லாஹு என்ற சஹாபியின் ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. திர்மிதி சஹீஹ் 2466வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுது. பாருங்க, அல்லாஹ் தெளிவாக கூறுறான், நீ எனக்கு நீ நேரம் ஒதுக்கலை, அப்படி உன்னால் முடியலன்னா உலகாசை என்ன செஞ்சிருவான் சகோதரர், அல்லாவே உள்ளத்தில் போட்டுரும். உலகாசையும் போட்டு அவருங்க வறுமையின் வாசலையும் அதாவது பாருங்க, வணங்கிற அல்லாவுக்கு நேரத்தை ஒதுக்கிட்டா ரெண்டு விஷயம் கிடைக்குது. ஒன்று, உலக ஆசையும் அல்லாஹ் வெளியே எடுத்துடுறான். இன்னொன்று, வறுமையின் வாசல் அடைச்சிட்றான். வறுமைக்கு தானே இன்றைக்கி மக்கள் எல்லாம் ஓடுறாங்க பயந்து போய், அதையும் எல்லாம் அடைச்சிட்றான். சரி, அப்படி நீ செய்யலைன்னா அல்லாஹ் சொல்கிறான், ஓய்வு இல்லாமல் உன்னை என்ன செஞ்சிருவேன், விரட்டி விரட்டி துனியாவை சாட்டி விட்டுருவேங்கிறான் அல்லாஹ். அல்லாவே சொல்கிறான். இது நம்ம போய் வீட்டில் பெண்கள்கிட்ட குறிப்பாக சொல்லணும் இந்த விஷயத்தை. கணவனை என்ன செஞ்சிரு சகோதரர், வெளிநாட்டுக்கு போ, வெளிநாட்டுக்கு போன அவரை போய் 5 நேரம் தொழுதாரா, அவர் தாஜா தொழுதாரா, பேணுதலாக இருக்காரா, பார்வை பேணுதலாக இருக்காரா, எதுவுமே தெரியாது. போ சம்பாரி, அவரையும் அல்லாஹ் துனியாவை பிடிச்சிரும். இங்கே என்ன செய்ய சொல்லு, நம்மளும் நிம்மதியாக இருக்க முடியாது, துனியாவை பிடிச்சிரும். அல்லாஹ் இந்த உம்மத்துக்கு பாருங்கள், நப்சாசனம் அல்லாஹ் இந்த ஹதீஸை குதிசையில் வர மாதிரி அல்லாஹ் நமக்கு அனைவருக்கும் அல்லாஹ் வணங்கிட நேரத்தை ஒதுக்கக்கூடிய பாக்கியம் பெற்ற நல்லடியாரெலாம் நம்மளையும் நம்முடைய குடும்பத்தார்லையும் நம்ம பிள்ளைகளையும் இந்த உம்மத்தில் உள்ள ஒவ்வொரு நல்லடியார்லையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரியணும். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நாளைக்கு ஜைத் பின் ஹாரிசா ரலியல்லாஹு என்ற ஒரு அருமையான ஒரு சஹாபியை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம்.